பீக்கங்காய் தோலில் சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிருக்கேன், சூடாயிருக்கு. உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ப தேவைக்கு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா கலர் மாறாமல் எடுத்துக்கிறேன். வறுபட்டவொடனே பருப்பும் செவந்துருச்சு, அதை எடுத்துக்கிறேன். பீக்கங்காய் தோலை கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடணும், கலர் மாறி வரும், அந்த அளவுக்கு வதங்கிடணும். புளி வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து புளி, உரப்பு, உப்பு எல்லாம் கரெக்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதோட ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வதக்காமல் கூட சேர்க்கலாம், ஆனால் வதக்கினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் வதக்குனா போதும். வதங்கிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்குவோம், உப்பு சேர்த்து. ஃபஸ்ட்டு மிளகா இந்த பருப்பை தனியாக அரைச்சிக்குவோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டு அப்புறமா பீக்கங்காய் தேங்காயெலாம் வதக்குனதை உப்பு சேர்த்து அரைச்சிக்குவோம். இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேன். நல்லா கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இதை துவையலாகவும் அரைச்சி சாதத்துலேயும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லது. பீக்கங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.